Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். நேற்றைக்கு முன்தினம், அதாவது ஏழாம் திகதி, தியாகி வாமதேவன் ஐயா அவர்கள் என்ன செய்யிருக்கான்னு சொன்னா, தன்னுடைய பொக்கெட்ல இருந்து ஐயாயிரம் ரூபாய் தாள்கள் சிலவற்றை போட்டு அதை சப்பாத்து காலால மிதிச்சிருக்கிறார். அது தொடர்பாக இப்போ வந்து பலதரப்பட்ட விமர்சனங்கள் எழுந்திருக்கு. அவர் ஏன் அதை காலால உலக்கினார் என்பது தொடர்பாகவும், அவருக்கு வந்து எங்க இருந்து அந்த பணங்கள் வருது என்பது தொடர்பாகவும், இந்த காலால உலக்கிய பட்சத்துல அவருக்கு என்ன நடக்கும் என்பது தொடர்பாகவும் இந்த காணொலியில முழுமையா பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்பதான் நீங்க முதல்ல வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும், யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியைச் சேர்ந்த தியாகி என்று அழைக்கப்படுற இந்த வாமதேவன் ஐயா அவர்கள் வந்து ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்குறது எல்லாருக்குமே தெரியும். அண்மை காலத்துல இந்த செய்தி வந்து பரவி வருகிறது. இவர் இந்த செயற்பாட்டை எப்ப இருந்து செய்கிறார் என்று பாத்தீங்கன்னு சொன்னா, ஆரம்ப காலத்திலே இருந்து எல்லாருக்குமே உதவிகளை செய்து கொண்டு வாரார். அண்மை காலத்துல இந்த யூடியூபர்ஸ் வந்து இவரை வந்து இந்த கண்டனா இவருடைய காணொளிகளை எடுத்து போடுறபடியா இவர் வந்து இப்ப தெரியாதவர்களே இருக்க முடியாது என்று தான் சொல்லணும். அந்த வகையில இவரை எல்லாருக்குமே தெரியும். ஏன்னு சொன்னா இவர் தன்னுடைய பொக்கெட்ல இருந்து நிறைய காசுகள், அதாவது ஐயாயிரம் ரூபாய் தாள்களை நிறைய வாரவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து கொடுத்து கொண்டு வர்றார். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இவர் தொடர்பாக ஏற்கனவே சில செய்திகள் வந்து விமர்சனங்கள் வந்து எழுந்திருந்துச்சு. அதாவது இவர் வந்து யாருக்கு பணம் கொடுக்கணும் என்று தெரியாம சும்மா சும்மா கொடுக்கிறார் என்ற மாதிரி சொல்லிச்சுன்னா, அதோட வந்து தன்னுடைய நல்லூர் பகுதியில இருக்கிற அந்த அறக்கட்டளை நிறுவனத்துல வச்சுதான் இந்த கொடையை வந்து வளமையா செய்து கொண்டு வருவார். அதாவது தன்னுடைய பிறந்த தினம் மற்றும் மகன் மகளுடைய பிறந்த தினம்னு சொன்னா இவர் வந்து இந்த கொடையை வந்து செய்து கொண்டு வருகிறார். அந்த வகையில வெளிநாட்டவர்கள் என்ன சொல்லினோம்னு சொன்னா, நீங்க வந்து ஒரு ஆளுக்கு வந்து பசி என்று சொன்னா அவர்களுக்கு உணவை வாங்கி கொடுக்காம அவர்களுக்கு வந்து ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்தா அவர் தந்த பாட்டிலேயே வந்து அந்த தொழிலை செய்து தன்னுடைய பசியை வந்து ஆற்றிக் கொள்வார் என்ற மாதிரி இவர் வந்து பணத்தை கொடுத்து யாழ்ப்பாண மக்களை சோம்பரி ஆக்கி கொண்டிருக்கிறார் என்றவாறு க கருத்துக்களை வந்து தெரிவித்து கொண்டு வருகிறார். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, நானும் சில வேளை இந்த யூடியூப் தளத்துல பார்க்க இவருடைய கண்டன், அதாவது வந்து இவருடைய காணொலிகள் வந்து நிறைய போறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. சிலவற்றை நானும் பார்த்திருக்கிறேன். அதுல இவர் என்ன செய்வாருன்னு சொன்னா, நிறைய டான்ஸ் ஆடி மக்களுக்கு வந்து அங்க வேற நாடி வர்ற மக்களுக்கு வந்து பணத்தை கொடுப்பார். அதோட வந்து எல் பல தரப்பட்ட பொருட்களை வந்து வழங்குறத காணக்கூடிய மாதிரி இருக்கும். அரிசி, சாமான்கள், மாதிரி தலகாணி, ஒரு நபர் வாழ்வதற்கு தேவையான அனைத்து பொருட்களையுமே வந்து இவர் அள்ளி வாரி வழங்குகிறார் என்றுதான் சொல்லணும். அதோட வந்து இவரை பேட்டி கண்ட நிறைய பேருக்கு என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னா, எனக்கு வந்து மற்றாக்களுக்கு கொடுத்தா தான் சந்தோஷம், ஏனென்று சொன்னா என்னட்ட இந்த பணத்தை நான் மதிக்கிறேன் இல்லை என்றவாறு சொல்லியிருக்கிறார். இப்ப நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். நேற்றைக்கு முன்தினம் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில வந்து தன்னுடைய மகளிண்ட பிறந்த தினத்தை முன்னிட்டு எல்லாருக்குமே வந்து சில பொருட்களை வழங்குறதுக்காண்டி ஆயத்தமாயிருக்கிறார். ஆனா இவர் எதிர்பார்த்ததை விட அங்க வந்து நிறைய பேர் வந்திருக்கணும். அதன் காரணமாக அங்க ஒரு பதட்டமான நிலை ஏற்பட்டிருக்குது. முக்கியமா போலீசார், பாதுகாப்பு படையினர் வந்து அங்க இருந்திருக்கணும். அவர்களால கூட அந்த மக்களை கட்டுப்படுத்த இயலா போயிருக்கு. அதோட வந்து பல ஏழை குடும்பத்தினரும் அங்க வந்திருந்துச்சுன்னா மக்களை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர முடியாததன் காரணமாக அவருடைய செயற்பாடுகள் வந்து இடையில நிறுத்தப்பட்டு மக்கள் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அதாவது அந்த அவர் வாமதேவன் ஐயா அவர்கள் குறிப்பிடும் போது என்ன சொல்லியிருக்கிறான்னு சொன்னா, நான் நினைச்ச அளவுக்கு செய்யலை, ஏனென்றால் மக்களோட நெரிசலை என்னால் கட்டுப்படுத்த முடியாம போயிருக்கு. ஏற்கனவே இது மாதிரி நிறைய தரவை நடந்திருக்கு. ஆனாலும் இந்த முறை தான் அதிக அளவிலான மக்கள் வந்திருக்கணும். அதை எங்களால் கட்டுப்படுத்த முடியாம போயிருந்துச்சு. போலீசாரும் பாதுகாப்பு படையினரும் எங்களுக்கு வந்து உதவியை செய்திருந்தாலும் மக்கள் வந்து கட்டுக்கடங்காமல் போறதன் காரணமாக என்னால குறித்த உதவியை முழுமையா செய்து செய்யல, அதனால வந்து எனக்கு கவலையா இருக்குன்னு சொல்லி தன்னுடைய சட்டப்பையில இருந்த ஐயாயிரம் ரூபாய் தாள்கள் சிலவற்றை எடுத்து கீழே போட்டு அதை காலால மிதிச்சிருக்கிறார். அதை வந்து காணொலியா பதிவு செய்த சில மீடியாக்கள் என்ன செய்யிருக்குன்னு சொன்னா அதையே வந்து ஒரு தம்ப்நெயில்ஸா போட்டு இப்ப அந்த செய்தான் எல்லா இடமுமே பரவி வருகிறது. அவர் செய்த செயல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா தன்னுடைய பணத்தை வந்து போட்டு நான் இதை உதவி செய்ய முடியல என்ற ஒரு எண்ணத்துல நான் இவ்வாறு செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருந்த நிறைய பேர் அங்க இருந்து கேட்டிருக்கீங்கன்னா ஒரு லக்ஷ்மியை வந்து காலால மிதிக்கலாமோ என்பது தொடர்பாக. ஆனாலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா இது ஒரு பேப்பராகத்தான் நான் கருதுறேன், உதவி செய்ய முடியாத ஒரு ஒன்று எனக்கு என்னத்துக்கு என்ற மாதிரி அவர் வந்து செய்திருக்கிறார். இதை வந்து தற்பெருமை என்ற கோணத்திலேயும் வந்து சில பேர் பார்க்கிறோம். உண்மையிலேயே அவருடைய அந்த அவர் இருந்த அந்த நிலையில அவர் என்ன செய்திருக்கிறார் என்று அவருக்கு தான் தெரியும். ஆனா வெளியில இருந்து பார்க்க எங்களுக்கு அந்த நிலையில இருந்து பார்க்க எங்களுக்கும் ஒரு மாதிரி தோன்றதற்கான வாய்ப்புகள் நிறையவே காணப்படுகிறது. முக்கியமா இவர் செய்த விடயம் வந்து ஒரு பெரிய விடயம் என்று நான் சொல்ல வரையில. ஆனா இந்த விடயம் வந்து பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அதாவது இலங்கை சட்டத்தின்படி ஒரு நாணயத்தாள்களை சேதப்படுத்தினா அது பாரிய குற்றமாக கருதப்படுகிறது. கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் சிறை தண்டனையை அனுபவிக்க நேரிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. முக்கியமா நான் இன்னொரு காணொலி போட்டிருப்பேன் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு முன்பதாக. இந்த வெளிநாடுகள்லேருந்து பரிசு பொருள் அனுப்புகிற புலம்பெயர் உறவுகளுக்கு எச்சரிக்கைன்னு சொல்லி, ஏன்னு சொன்னா இங்கே சர்ப்ரைஸ் கிஃப்ட் என்ற பேர்ல நிறைய நாணயத்தாள்களை சுருட்டி சுருட்டி அனுப்பினோம். அப்ப இலங்கை மத்திய வங்கி என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா இவ்வாறு நாணயத்தாள்களை சுருட்டி அனுப்புறதால நாணயத்தாள்கள் வந்து பாதிப்ப பாதிக்கப்படுகிறது. இதன் காரணமாக ஒரு ஆள் நான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் மூலம் நாணயத்தாள்கள் பாதிக்கப்படுற பட்சத்துல குறைந்தபட்சமாக மூன்று வருட சிறை தண்டனையும் இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் அபராதமும் ஒரு ஆளுக்கு வழங்கப்படும் என்று சொல்லியிருந்தனர். அது தொடர்பாக நான் ஏற்கனவே ஒரு காணொலியும் ஒன்று போட்டிருப்பேன். அந்த வகையில இவர் செய்த குற்றமும் அதே குற்றம்தான். இவருக்கு வந்து இப்ப தண்டனை வழங்கப்படுமா அல்லது வாமதேவன் ஐயா கைது செய்யப்படுவாரா என்பது தொடர்பாக பல பேர் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றுதான் சொல்லணும். நிறைய பேர் இந்த வாமதேவன் ஐயாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னா இவர் வந்து இப்படி வாராக்களுக்கு காசு அள்ளி கொடுக்கிறவர் அல்லது பொருட்களை அள்ளி கொடுக்கிறவர் என்று மட்டும் சொல்லிவிட இயலாது. ஏன்னு சொன்னா இவர் வந்து நிறைய உதவிகளை செய்திருக்கிறார். முக்கியமா ஒரு ஹாஸ்பிட்டலாக இருந்தால் அதுக்கு வந்து நிறைய உதவிகளை செய்கிறது, மற்றது கஷ்டப்பட்டு வார படிக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறது, இவ்வாறு பல உதவிகளை செய்திருக்கிறார். முக்கியமா இவருக்கு எங்க இருந்து பணம் வருதுன்னு பார்க்கலாம். இவர் வந்து இலங்கையில இருந்துட்டு சுவிஸுக்கு போயிட்டு திரும்ப வந்து இங்க வந்திருக்கிறார். இவர் வந்து சுவிஸ்ல வந்து ஏதோ நிறுவனங்களை வச்சிருந்திருக்கலாம், அதன் மூலம் சுவிஸ்ல இருந்து இவருக்கு பணம் பெறலாம். அல்லது வந்து இவர் வந்து அறக்கட்டளை நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறார். அதாவது தியாகி அறக்கட்டளை நிறுவனம் என்று ஒன்று நடத்தி வருகிறார். அதன் கிளைகள் வந்து இலங்கையில பல இடங்கள்ல இருக்கு. நல்லூர்ல தான் அதன் மெயின் ஆபீஸ் இருக்குது. அந்த இடத்துல இவர் பணத்தை வந்து வாரி வழங்கி கொண்டு வருகிறார். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இவருக்கு வந்து இந்த அறக்கட்டளைக்கு வந்து பணம் வர்றது வந்து ஒரு சரியான முறையில தான் வரும். ஏன்னா அறக்கட்டளைக்கு வந்து நிறைய பேர் வந்து ஃபண்டை அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே இவர்கிட்ட இருக்கிற காசுல எந்த ஒருமே ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன்னு சொன்னா பப்ளிக்கா தான் இவர் எல்லாருக்குமே வந்து தன்னுடைய பணத்தை வழங்குறார். அதனால இவர் ஒரு சரியான பணத்தை தான் வழங்குகிறார். ஏன்னா பப்ளிக்கா இவ்வாறு செய்ய இலங்கையில வந்து இன்கம் டேக்ஸ் இருக்கும், அவர் வந்து உடனடியாக வேறு விதத்தில் அவர் பணத்தை பெற்றுக்கொள்வாராக இருந்தால் பல பிரச்சனைகள் எழும். ஆனா வந்து எந்த ஒரு தடையும் இல்லாம கவர்மெண்ட்டும் பார்த்து கொண்டிருக்கிறபடியா அவருக்கு சரியான முறையில தான் பணம் வருகிறது என்பது உண்மை. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமா இவர் நாணயத்தாள்களை சேதப்படுத்தி இருப்பதால இவருக்கு தண்டனை வழங்கப்படுமா என்ற கோணத்துல இப்ப எல்லாருமே என்ன நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இவருடைய அந்த செயற்பாட்டின் போது அங்க நிறைய போலீசாரும் அதோட வந்து பாதுகாப்பு படையினர் நிறைய பேர் நின்றிருக்கிறார். ஒரு தனி நபருக்கோ அல்லது ஒரு செயற்பாடு ஒன்று நடக்குதுன்னு சொன்னா சும்மா ஒரு பாதுகாப்பு போலீசாரோ அல்லது பாதுகாப்பு படையினர் படையினரோ அங்கு வந்து நிற்க மாட்டினோம். ஏன்னு சொன்னா அவங்க வந்து பெர்மிஷன் எடுத்து இவ்வாறு ஒன்று செய்ய போறோம்னு சொல்லினா தான் அங்க வந்து போலீசார் வந்து நிற்பார்கள். ஆனா இவர் செய்கிற எல்லா செயற்பாடுகளுக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பாதுகாப்பு படையினர் அங்கு இருக்கிறார்கள். அதனால இவருக்கும் அரசாங்கத்துக்கும் எதுவும் தொடர்பு இருக்குமா என்ற கோணத்துல பல பேர் வந்து யோசிக்கிறோம். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில கொரோனா கால பகுதியில வந்து இந்த வாமதேவன் ஐயா அவர்கள் இலங்கை அரசுக்கு வந்து இந்த கொரோனா கால பகுதியில ஒரு குறித்த தொகை பணத்தை வந்து வழங்கி இருக்கிறார். அதாவது வந்து அந்த காலத்துல இராணுவ தளபதியா இருந்த சரேந்திர சில்வாக்கு அந்த பணத்தை கொடுத்து அந்த சரேந்திர சில்வா வந்து கோட்டபாய ராயபக்சர்கிட்ட அந்த பணத்தை வந்து கொடுத்திருக்கிறார். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா வாமதேவன் ஐயாக்கு பின்னால ஒரு அரசியல் செல்வாக்கு இருக்குது என்பது எல்லாருக்குமே தெரியும். அதோட வந்து வாமதேவன் ஐயா அவர்கிட்ட வந்து மீண்டும் இந்த கை காலால இந்த நீங்க பணத்தை உலக்கியதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக மீண்டும் இந்த யூடியூபர்ஸ் வந்து காணொலிகளை எடுத்திருக்கிறார். அந்த சமயத்துல வாமதேவன் ஐயா ஒரு விடயத்தை கூறியிருக்கிறார். என்ன சந்திக்க ரணில் வருகிறார் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதுல டேட்டும் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நபரை நாட்டினுடைய ஜனாதிபதி சந்திக்க வருகிறார் என்று சொல்றது ஒரு பெரிய விஷயம். அப்ப உங்களுக்கு விளங்கி இருக்கும் இதுல அரசியல் பின்னணிகளும் இருக்குது என்பது. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஏற்கனவே சில காணொலிகள்ல அவர் சொல்லியிருப்பார், யாழ்ப்பாணத்தை என்னிட தந்து பாருங்க, நான் வந்து மாற்றி காட்டுறேன்ற மாதிரி.
இதுல இருந்து சில பேர் யோசிக்கிறது வந்து என்னன்னு சொன்னா, வாமதேவன் ஐயா வந்து அரசியல்ல உள்ள போறதுக்காண்டி தான் இவ்வாறான நன்கொடைகளை வழங்குறார் என்று சில பேர் வந்து கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறோம். ஆனா உண்மையில இது எந்த அளவு சாத்தியம் என்பது தொடர்பாக இன்னுமே கருத்து வெளிவரையில. அதோட வந்து இவர் வந்து இந்த காலத்திலேயும் வந்து இவ்வாறு பாட்டு போட்டு ஆடி பணத்தை கொடுக்கிறார் என்பது தொடர்பாகவும் பல விமர்சனங்கள் எழுந்திருக்கு. அது தொடர்பாக ஐயா அவர்கள் கூறும்போது, இது வந்து நான் செய்யறது வழமை, ஏற்கண்டா ஏனெண்டா ஏற்கனவே இப்பதான் உங்களுக்கு இந்த நான் ஆடுற மாதிரி காணொளிகள்ல தெரியுது. நான் வந்து முதல்ல இருந்தே இப்ப வரையும் இவ்வாறு ஆடி ஆடித்தான் நான் வந்து பணத்தை கொடுக்குறேன். அதோட வந்து சில தினங்களுக்கு அப்பால் நான் வந்து இந்தியாவுக்கு போறேன், அங்கேயும் போய் இதே செயற்பாட்டைத்தான் செய்ய போறேன் என்றும் சொல்லியிருக்கிறார். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காலால உலக்கின விஷயம் வந்து வைரல் ஆகி கொண்டு வந்த காரணத்தால வாமதேவன் ஐயா இந்த மக்களுக்கு உதவி செய்யறதை நிறுத்தி விடுவாரா என்பது தொடர்பாக அவர்கிட்ட கேள்வி எழுப்பிய போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நான் இனி உதவி செய்வேன், ஆனா யாருக்குமே தெரியாம தான் உதவியை செய்வேன் என்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே இந்த வாமதேவன் ஐயா அவர்கள் உதவி செய்கிறது ஒரு நல்ல விஷயம். அதை வந்து சரியான வகையில செய்யணும் என்றுதான் எல்லா மக்களுமே கேட்டுக்கொள்கிறார்கள். ஒரு கோணத்துல பார்க்க அவர் செய்யறது உண்மையிலே சரியா தோணுது. அதோட வந்து சில விமர்சனங்களை பார்க்கும்போது ஒரு கோணத்திலேருந்து பார்க்க அவர் செய்யறத கொஞ்சம் மாற்றி அமைச்சா என்ன என்பது தொடர்பாகத்தான் என்ன தோன்றுகிறது என்று சொல்லணும். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவர் செய்வது என்ன, இதுக்கு பிற்புலமாக என்ன இருக்கக்கூடும் என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கொண்டு தான் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.